நம்முடைய சமயத்தை பொறுத்த மட்டிலே ஒரு ஐதீகம் உண்டு. என்ன ஐதீகம் என்று சொன்னால், இறைவன் ஒருவன் தான் ஆண்மகன், கடவுள் ஒருவன் தான் ஆண், மற்ற எல்லாரும் பெண்கள் தான். மற்ற எல்லாருமே பெண்கள் தான். நாம எல்லாருமே பெண்கள் தான். இறைவன் ஒருவன் தான் ஆண்மகன். இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை பேருமே பெண்கள் தான். அதனாலதான் சைவ சித்தாந்தத்தினுடைய மூன்று முப்பெரும் உண்மைகள் பதி, பதினா தலைவன் கடவுள். அதுக்கு அடுத்து என்னது? பசு. ஏன் காளைன்னு சொல்லலை? காளைனா அது ஆணு. ஆனால் உயிர் தொகுதி முழுக்க பசு கூட்டம் தான். பெருமாளும் பசு கூட்டத்தை தான் மேய்ச்சாரு. அவர் வெண்ணையை திருடுறதுக்காக இங்கே வரல. சின்ன வயசிலே யாதவ இனத்திலே பிறந்து அவர் வெண்ணெயெல்லாம் திருடினதா கதை படிக்கிறோம். அதெல்லாம் கதைகள். அவன் வெள்ளை உள்ளம் கொண்ட ஆன்மாக்களை திருடுவதற்காக வந்தான். அவன் வெண்ணெயை திருடுறதுக்காக வரல. ஆக நாம் பதி, பசு, அப்புறம் பாசம், நம்மை பீடித்திருக்கக்கூடிய மும்மலங்கள். இதுதான் அடிப்படையில் சைவ சித்தாந்தம் சொல்லுது. அப்ப நாம் எல்லோருமே பசு கூட்டம்தான். ஒரு ஆண் கூட பெண்ணாக மாறினால்தான் முக்தி அடைய முடியும் என்று நம்முடைய சமயம் சொன்னது. நான் எந்த சமய தர்க்கத்துக்கும் போகல, இருந்தாலும் சில வரலாற்று செய்திகளை சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். சைவம் கொஞ்சம் தளர்ந்து வேற்று சமயங்கள் இங்கே வேரோடி வளர்ந்து கொண்டிருந்த போது அந்த சமயங்களிலே ஒரு கோட்பாடு என்னவென்று சொன்னால், பெண்ணாக பிறந்தவர்களுக்கு முக்தி கிடையாது. அப்படி சொன்ன சமயம் இந்த நாட்டில் இருந்தது. பெண்ணாக பிறந்த, இப்போ அவங்க மாறிட்டாங்க. ஆனால் அந்த காலத்தில் பெண்ணாக பிறந்தவர்களுக்கு முக்தி பேரே கிடையாது என்று சொன்னது உங்களுக்கு தெரியும். அது சமண மதம். பெண்ணாக பிறந்தவர்கள் முக்தி அடையணும்னா என்ன தெரியுமா செய்யணும்? இந்த பிறவியில பெண்ணாக பிறந்தவர்கள் கடவுள்கிட்ட வேண்டணும், அடுத்த பிறவியிலேயாவது நான் ஆணா பிறக்கணும் அப்படின்னு நீங்க வேண்டணும். அடுத்த பிறவியில் நீங்க ஆணா பிறக்கணும், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு முக்தி கிடைக்கும். இந்த சமயம் வேரூன்றி வளர்ந்த போதுதான் நாவுக்கரசரும் ஞானசம்பந்தரும் 7ஆம் நூற்றாண்டிலே ஒரு பெரிய பக்தி புரட்சியை ஏற்படுத்தினார்கள். அவர்கள் ஆணாக மாறினால்தான் மோட்சம் கிடைக்கும் என்ற கருத்து நிலவிய போது, இல்லை இல்லை, ஆணாக இருந்தாலும் பெண்மைத்தன்மை மாறினால்தான் மோட்சத்துக்கு போக முடியும். பசுவாக மாறி, காளையாக பிறந்தாலும் பசுவாக மாறினால்தான் இறைவனை அடைய முடியும்.
அதனால்தான் ஆணாக பிறந்த திருநாவுக்கரசர் தன்னை ஒரு பெண்ணாக மாற்றிக்கொண்டு முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால், மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டால், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டால், பேத்தும் அவனுக்கே பிச்சியானால், அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தால், அகன்றார் அகலிடத்தார் ஆச்சாரத்தை தன்னை மறந்தால், தன் நாமம் கெட்டால், தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளே. பாடுனது ஆணு திருநாவுக்கரசர். ஆனா தன்னை ஒரு பெண்ணா வச்சுதான் பாடினார். மணிவாசக பெருந்தகை 658 பாட்டு திருவாசகம் பாடினார்ல, அவ்வளவும் பெண்ணா இருந்து தான் பாடினார். 1-2 பாட்டு மற்றவங்க பாடினாங்க. ஆனால் மணிவாசக பெருந்தகையுடைய திருவாசகம் முழுக்க முழுக்க அது பெண்ணிலையிலே இருந்து பாடியது. கேட்டாயோ தோழி கிரி செய்த வாரொருவன் தீட்டார் மதில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் காட்டாதனை எல்லாம் காட்டி தாழ் காட்டி தாழ்தாமரை காட்டி தன்கருணை தேன் காட்டி நாட்டார் நகை பெய்த நாம் வேலை வீடெய்த ஆள்தான் கொண்டு ஆண்டவா ஆளுதுங்கான் அம்மானாய். அம்மானை பாட்டு. அம்மானை யார் விளையாடுவா? பெண்கள் விளையாடக்கூடிய விளையாட்டு. அம்மானை, பொன்னூசல், திருத்தோள் நோக்கம், பொற்சுண்ணம் இடித்தல் எல்லாம் பெண்கள் செய்யக்கூடிய வேலை. அப்போ பாடுற மாதிரி பாடல்களாக அவர் தன்னை முழுமையாக பெண்ணாக மாற்றிக்கொண்டுதான் மணிவாசக பெருந்த. ஏனென்றால் பெண்கள் பெண்ணாக மாறுகிற போது நாம் எவ்வளவு கடினமான இதயமுடையவர்களாக இருந்தாலும் உருகி போய் விடுவோம், உருகிடுவோம். தாய்மைக்கு அவ்வளவு பெரிய இது உண்டு. நீங்கள் வீடுகளுக்கு யாராவது விருந்தாளிகள் வந்தாங்கன்னு வைங்க, ராமாயணத்தில் ஒரு அருமையான காட்சி, படிக்க மறந்த பக்கத்தில் முத பக்கம் அது. சுக்ரீவனோடு முதல்ல சந்திப்பு நிகழுது. ஆஞ்சநேய பெருமான் தான் அதுக்கு காரணமாக இருக்கிறாரு. ராமபிரான் சுக்ரீவனுடைய தங்கி இருக்கிற இடத்துக்கு போகிறார். ருஷ்யமுக பர்வதம், அந்த மலையில தான் அவன் இருக்கிறான். அண்ணனுக்கு பயந்து போய் அங்கே தான் ஒளிஞ்சிருக்கிறான். அங்கே போய் அவனுடைய இல்லத்தில் போய், இல்லமில்ல ஒரு குகை, அந்த குகையில் போய் சாப்பிட்றதுக்காக ராமபிரான் லட்சுமணன் ரெண்டு பேரும் போகிறாங்க. சீதையை தேடி வருகிற போது இவர்கிட்ட போனால் சுக்ரீவன் உதவி கிடைச்சா சீதையை மீட்கலாம்னு சபரித்தாய் சொல்லி விட்டதுனால இங்கே வர்றாங்க. அப்போ பரிமாறுறதுக்கு உட்கார்ந்தாச்சு. காட்டில் உள்ள இலைகளை வச்சு அதில் தான் இது பரிமாறுவாங்க. அப்போ அரிசியெல்லாம் இருந்தால் என்னன்னு தெரியாது. காய்கறிகள், கனி வகைகள் இவைகளையெல்லாம் வச்சு படையல் போட்டு கொண்டு வந்து இவனுக்கு ராமனுக்கு வைக்கிறார். யார் வைக்கிறான்னா சுக்ரீவன் வைக்கிறான்.
உடனே ராமன் அடுத்த கேள்வி என்ன தெரியுமா கேட்குறான்? அப்பதான் முத முதல்ல சுக்ரீவனை பார்க்குறான். அவனுடைய வரலாறு எதுவும் தெரியாது. என்ன, முதல் தடவை முதல் நாள் முதல் சாப்பாடு அதுதான். அந்த சாப்பாடை கை வைக்கும்போது இவன் வந்து பரிமாறுறான். பரிமாறின உடனே ராமன் கேட்குறான், ஓ நீயும் மனைவியை பிரிந்திருக்கிறாயோ? ஏனென்றால் வீட்டிலே யாராவது விருந்தாளிகள் வந்தால் பெண்கள் தான் பரிமாற வேண்டும். அப்படிதான் நம்முடைய புராணம் சொல்லுது, அப்படிதான் நம்ம இலக்கியம் சொல்லுது. இதை கம்பன் சொல்லியிருக்கானான்னு சொல்லலை, வெளிப்படையா சொல்லலை. ஆனால் மறைவாக இந்த பக்கத்தை வைக்கிறான். ஓ நீயும் மனைவியை பிரிந்திருக்கிறாயோன்னா என்ன அர்த்தம்? நீ மனைவியை பிரிஞ்சதுனாலதான் வேற வழி இல்லாமல் நீ வந்து சாப்பாடு போடுற. ஆண்கள் சாப்பாடு போடக்கூடாது. ஏனென்றால் ஆண்கள் வயிற்றை பார்த்து சாப்பாடு போட மாட்டாங்க. பெண்களுக்கு தான் அந்த பக்குவம் தெரியும். விருந்தோம்பலுக்கு பெண்களுக்கு தான் அந்த பக்குவம் தெரியும். வந்திருக்கிற விருந்தாளி எதை அதிகமாக சாப்பிடுகிறார் என்று பார்த்து அதை பரிமாறுவார்கள். ஆண் வந்து எல்லாத்தையும் அள்ளி தட்டிட்டு போவான், இல்லைன்னா எல்லாத்தையும் அரைக்கரண்டி வச்சுட்டு போவான். ஆனால் சரியான பரிமாற்றம் என்பது, விருந்தோம்பல் என்பது பெண்கள் தான் செய்ய வேண்டும். ராமாயணமும் மகாபாரதம் இன்னைக்கு டிவியிலலாம் போடுறாங்க. அது நிறைய கதை. இந்த பொன்னியின் செல்வனை உல்டா பண்ண மாதிரி ராமாயணத்தையும் நிறையா உல்டா பண்ணி, நேற்று கூட ஒரு எபிசோட் ஒரு விழாவுக்கு தான் போயிருந்தேன். அங்கே நண்பர் வீட்டில் சாயங்காலம் டிவி பார்த்துட்டு இருந்தேன். ராமாயணம் சடையை பிடிச்சிக்கிட்டு, யார் இவளுடைய சீதா பிராட்டியினுடைய சடையை பிடிச்சிக்கிட்டு அவன் மேகதூதன் வந்து யார் இந்திரஜித்து அவன் மிரட்டிக்கிட்டு இருக்கிறான். நேற்று பார்த்தேன். அவளை தொட்டாலே தலை வெடிச்சு போயிடும். ராவணனே அந்த நிலத்தோடு சேர்ந்து பேத்து எடுத்துட்டு போனான்னு கம்பன் எழுதுனான். ஆனால் இங்கே டிவியில் பார்க்கும்போது இது என்கிட்ட கேட்குறாரு அவர், அந்த நிகழ்ச்சி அமைப்பாளர் கேட்டார், ஐயா இது உண்மையா கம்பன் எழுதியிருக்கிறது உண்மையான்னு? சத்தியமாக கம்பன் எழுதுனதான் உண்மை. வால்மீகி கூட அவன் தலைமுயிரை, சீதா பிராட்டியுடைய தலைமயிரை பிடித்து தொடையிலே அமர்த்தி வைத்து சென்றதாகத்தான் எழுதினார். அங்கே கூட மேகநாதனெல்லாம் தலைமுடியை பிடிச்சிட்டு வந்ததா எழுதலை, வால்மீகியும் எழுதலை. ஆனால் டிவியில் காட்டுறாங்க. உலகத்திலேயே டிவியை பார்த்து கெட்டு போன ஒரு இனம் இருக்கும்னா அது நம்முடைய TAMIL இனம்தான். தயவு செய்து மன்னிச்சுங்க. திரையிலே வருவதெல்லாம் தரையிலே நடப்பதில்லை. இந்த நமக்கு கிடைத்த மிகப்பெரிய இரண்டு இதிகாசங்கள் ராமாயணமும் மகாபாரதமும். இப்ப இதிகாசம்னா என்ன, புராணம்னா என்னன்னே பல பேருக்கு தெரியல.
இந்த தெரியாத பக்கத்தெல்லாம் புரட்டுறதுக்கு தான் இந்த தலைப்பையே கொடுத்தேன். ஐயா கூட கேட்டார், என்ன தலைப்பு வித்தியாசமாக இருக்கே, எந்த பக்கத்தை புரட்ட போகிறீங்கன்னு. அது அங்கே மேடையில் போய் உட்காந்து இருக்கக்கூடிய ரசிகர்கள் எந்த இதை ரசிக்கிறாங்களோ அந்த காப்பியத்தில் உள்ள பக்கங்களை புரட்டுவேன். எதுவும் எழுதி வச்சுட்டு வர்றதில்லை. எந்த ஒரு பேச்சாளன் சபை அறிந்து பேசுகிறானோ அந்த பேச்சாளன் தான் ஜெயிக்க முடியும். 72 நாடுகளுக்கு நான் சென்று வந்திருக்கிறதுக்கு காரணம் அந்த சபையினுடைய தகுதியை அறிந்து அவர்கள் எவ்வளவு கொள்முதல் செய்வார்கள் என்பதை அறிந்து அதற்கேற்றபடிதான் என்னுடைய உரையை மாற்றிக்கொள்ளுவேன். இந்த டெம்ப்ளேட் மாதிரி ஃபிக்ஸட், 4 கதை, 4 பாட்டு, 4 ஜோக்கு, முடிஞ்சிச்சு. 10,000, 20,000, 50,000. நமக்கு பிழப்பு நடத்துறதுக்காக நான் இந்த ஃபீல்டுக்கு வரல. மக்களுக்கு தெரியாத பல உண்மைகளை சொல்ல வேண்டும். இதிகாசம் புராணம்னா யாருக்கா தெரியும்?